Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது மார்பு நெரிப்புன்னு சொல்கிற பாருங்க. அந்த மார்பு அப்படியே ஒரு இறுக்கமாக இருக்கும். அது பெயின் இருக்கிற மாதிரியும் தெரியாது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மார்பு வந்து எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இறுக்கமான நிலையில், ஒரு கனமான நிலையில் இருக்கும். பெயினாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இல்லை சார் எனக்கு பெயின் மாதிரி ஃபீல் பண்ணலை, ஆனால் இருதயம் எப்பொழுதுமே ஒரு கனமான ஒரு நிலையிலேயும் இருக்கின்றது, வலி லேசாக இருக்குது. இந்த மாதிரி வராமல் இருப்பதற்கும் அப்படி வந்துச்சுன்னா அதை சரிப்படுத்துவதற்குரிய பயிற்சிகள் என்ன, அதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் மனதை சாந்தமாக வச்சுக்கிடணும். மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் நிச்சயமாக இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். நாமளாக தான் நம்ம டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே நாமளாக அதை உருவாக்கி கொள்கின்றோம். அதிலிருந்து நம்ம முதல்ல இந்த உடல் உள்ளுறுப்பு ராஜ உறுப்பான இதயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்மிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தம், டிப்ரெஷன், டென்ஷன் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள் மூலமாக நிச்சயமாக வெளியேறிடும். அப்புறம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலுமே சரி, அதற்கு அடுத்து what is next, அடுத்து என்ன செய்யணும், அதில் மட்டும் மனசை நம்ம வச்சுட்டு இந்த நிலை நிச்சயமாக மாறும், நான் நிச்சயமாக மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, வளமாக, நலமாக இருப்பேன். கடினமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளை தாங்கக்கூடிய சக்தியும் அதை இனிமையாக சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிட்டு தாங்கக்கூடிய அந்த மனப்பக்குவம், தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் நமக்குள்ளே தான் இருக்குது. இதுதான் பாசிட்டிவ் வேவ்ஸ். அந்த பாசிட்டிவ் வேவ்ஸ் நமக்கு எப்பொழுதும் அதிகமாக இருக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சராசரி மனிதர்களுக்கு அது குறைந்து கொண்டே வருகின்றது. ஆகையினால தான் பார்த்திங்கன்னா அந்த heart attack நிறைய பேருக்கு ஏற்படுகின்றது. இதயத்தை எப்படி பாதுகாக்கணும்? முதல்ல மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், திருப்தி, மனநிறைவு இது இருந்துச்சுன்னா இதய துடிப்பு சீராக இருக்கும். ஸோ இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது எல்லோருக்கும் உகந்த பயிற்சி. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான வாயு முத்திரை சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கூர்ந்து தியானிக்கவும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டை உள்ள மடிச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுருக்காங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த அபான வாயு முத்திரையின் மூலமாக இதய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கடினமான ஒரு நிலை, ஒரு வலி நீங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ இதை அதிக பாரமாக ஃபீல் பண்ணுறவங்க 5 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. மிடில் ஃபிங்கர் நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மேலத்தில் கட்டை விரல், மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், டிப்ரெஷன் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிக இதய பாரம், இதய வலி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அபான வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 5 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியினுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இதய வால்வுகள் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கண்ணை மூடிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கை காதோடு சேர்த்து வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். இப்போ இதே பர்வட்டாசனத்தை பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு சாந்தி ஆசனம் அப்படிங்கிற சவாசனம்ங்கிறது பண்ண போகிறாங்க. திரும்பி அப்படி நேராக படுத்துக்கோங்க. ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க. கைவிரல் வானத்தை பார்க்க வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உடல் மனதை ஒரு தளர்வான நிலையில் வச்சுக்கோங்க. நம்முடைய உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமாதேவிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களது ஆழ் மனதை தலைவெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு 20 செகண்ட் அப்படியே மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள், அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. இப்போ உங்கள் மனதை அப்படியே பிரெயின் இன்சைடு, மூளை உள்பகுதி அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த மூளைக்கு கீழே 2 நாளமில்லா சுரப்பிகள், பிட்யூட்டரி பீனியல் கிளாண்ட், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி, தைராய்டு அண்ட் பேராதைராய்டு, மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். heart இன்சைடு, இதயத்தினுடைய உள்பகுதி, தைமஸ் கிளாண்ட், ஆழ் மனதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Deeply relax. நமது இதய துடிப்பு சீராக இருக்கின்றது. அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வயிற்று உள்பகுதி, சிறுகுடல் பெருங்குடல் பேங்க்ரியாஸ், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் உள்பகுதி டீப்லி ரிலாக்ஸ். இப்போ 2 நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ஒரு 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் அந்த மூச்சை வாட்ச் பண்ணிவிட்டு மெதுவாக 2 கை சேர்த்துக்கிடணும். 2 காலை மெதுவாக சேர்த்துக்கோங்க. கண்ணை மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இடது பக்கம் திரும்பி ஸ்லோவாக எழுந்து நார்மலாக உட்காந்துக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை இடைவிடாமல் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. ராஜ உறுப்பான இதயம் நன்றாக இயங்கும். மார்பு நெரிப்பு, மார்பு கனமாக இருப்பது, அந்த பகுதியில் ஒரு வலியாக இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனை வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.